ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஈஸியாக வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு வெங்காய பக்கோடா தான் செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு முதல்ல அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வந்து மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து ஒரு துண்டு இஞ்சி 10 பல் பூண்டு வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், இது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசி மாவு வந்து 2 ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் வந்து தாராளமாக 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு நான் வந்து பச்சை மிளகாய் ஒரு 3 மிளகாய் இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இடிச்சிட்டு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து வாசனை இல்லாத எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து சூடுபடுத்திட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெயெல்லாம் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி தெளித்து விட்டு இது போல் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப இறுக்கமாக பிசையணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இது மாதிரி தண்ணி தெளித்து ஓரளவு பிசைஞ்சு வச்சா போதும். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஹீட் ஆகிட்டுருக்கு. எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். இப்போ வந்து நம்ம பக்கோடா வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகி நம்ம வந்து பக்கோடா பொரிக்கும் பொழுது தான் அது வந்து நல்லா அந்த கிறிஸ்பினஸ் வரும். ஸோ மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு எண்ணெய் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. பாருங்கள், பக்கோடா போட்டதுமே பபுள்ஸ் எப்படி வருது பார்த்தீங்களா? இது போல் வரணும். இது போல் நம்ம வந்து தேவையான அளவு பக்கோடா வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வெந்ததும் அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கரண்டி வச்சு இது போல் நல்லா கலந்து விடுங்க. பக்கோடா வந்து நல்லா நமக்கு இது போல் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வேக விட்டு எடுத்திங்கன்னா தான் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.